Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவைகள். இன்றைய தியான வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த விசுவாசியானவன் தன் உடலிலே சுகவீனம் ஏற்பட்ட போது அவன் தான் வைத்தியரிடம் செல்வதில்லை, மருந்தெடுப்பதில்லை என்று தீர்மானித்துக் கொண்டதால் அவன் தன் வீட்டின் பின்புறத்திலே இருந்த மூலிகைச் செடியின் சில இலைகளை கொய்து அரைத்து சம்பலாக்கி உணவோடு உண்டான். ஒரு சில நாட்களிலே அவன் சுகமடைந்தான். அவன் அயலிலே வாழ்ந்து வந்த தேவ பக்தியுள்ள இன்னும் ஒரு மனிதனானவன் அந்த விசுவாசியைப் போல சுகவீனமுற்ற போது ஊரிலுள்ள மருத்துவரிடம் சென்று சில மாத்திரைகளை பெற்றுக்கொண்டான். தேவ பக்தியுள்ள மனிதனானவன் வீடு திரும்பும் போது அயலிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவன் அவனை நோக்கி, நீ மருத்துவரிடம் சென்றாயா? உனக்கு தேவனிடத்தில் விசுவாசம் இல்லையா என்று அவனை கடிந்து கொண்டான். அதற்கு அந்த மனிதனானவன், சகோதரனே, நீ வீட்டின் பின்புறத்திலுள்ள மூலிகை செடியின் இலைகளை அரைத்து அதன் சாறை உட்கொண்டு சுகமடைந்தாய். நான் பார்க்கச் சென்ற மருத்துவர் அதே மூலிகைகளை அரைத்து மாத்திரையாக வைத்திருந்தார். அவர் அதை எனக்கு கொடுத்தார். மூலிகை செடியின் இலையை உண்டால் விசுவாசம், ஆனால் மூலிகை செடியின் இலைகளை மாத்திரையாக உண்டால் அவிசுவாசமா என்று கேட்டான். அதற்கு அந்த விசுவாசியானவன் பதில் கூற முடியாமல் வாயடைத்து போனான். நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனாகிய கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த பூமியில் உள்ளதும் மனிதனால் உருவாக்கப்பட்டவைகளும் பூர்ணமானவைகளோ நிரந்தரமானவைகளோ அல்ல. சிலர் மாத்திரைகளை தவித்துக் கொள்வதற்காக இயற்கை மூலிகைகளை மருந்தாக எடுத்துக்கொள்கின்றார்கள். சிலர் இயற்கையிலிருந்து உருவாக்கப்பட்ட மருந்து மாத்திரைகளை உட்கொள்கின்றார்கள். எல்லா மருந்துகளும் மாத்திரைகளும் மூலிகைகளும் அவைகளை உட்கொண்ட எமது உடலும் அழிந்து போகும். இந்த உலகிலே நாம் வாழும் நாட்கள் குறுகியது. எனவே பிரயோஜனமற்ற வாக்குவாதங்களுக்கும் கருத்தற்ற தர்க்கங்களுக்கும் உங்கள் நேரத்தை விரயமாக்காமல் சோர்ந்து போகாமல் அழியாமையை நாடி தேடுங்கள். உங்கள் புறம்பான மனுஷனுக்குரியவைகளை பற்றி கொள்ளாமல் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுவதற்குரியவைகளையே மேன்மைப்படுத்துங்கள்.
ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, இந்த உலகிலே வாழும் நாட்களிலே நான் உம்முடைய வழி நடத்துதலின்படி வாழ்ந்து மேன்மையானவைகளை நாடி தேட உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.